Welcome to great Kirikalan magic show.
போலாமா?
போலாமே. மாலாசி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி. மறக்க முடியல.
அதனால
பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
Come back Indian.
Come back இன்னைக்கு பாக்க. அடிக்கிற அடிக்கிறப்பா இன்னைக்கு மட்டும் கம்பேக் எப்படி வரும்.
நான் கிரிக்கெட் விளையாண்டுருந்தேன், நீ தான் எனக்கு கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்துட்ட. பாரு, அப்படியே எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டேன்.
கிரிக்கெட் அப்படியே வந்துட்டுக்கிறான்.
ம்
அதுல சித்தப்பு ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை
எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு? மஜாவாக இருக்கா?
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
இனிமையாடா.
நான்டா.
பயப்படாத பயப்படாதடா.
அவங்க கிட்ட சொல்லு வந்துட்டு இருக்குன்னு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, என்ன போட்டு போறாங்க.
சாவு சாவும்ல.
Array Paisa, what are you doing?
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இனிமே அடிக்கணும்.
சரி, நான் ரிவ்யூ பண்ணிடுறேன். நீ போ போ போ, அடி போ அடி போ.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஓடுறான் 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 ஓடுறான்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே. அப்படி ஒரு
ஒடுக்கி புடி போய் அடி.
என்னடா நான் அடிக்கலாமான்னு வந்தேன், நீ அடிச்சா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அழுத்தி புடிதான்.
இங்க கவனிச்சீங்களா?
ஓடி வரான் பாரு உனத்த.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிடா. ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
ரெண்டு பேருமே ஏகேல தான் அழுத்துவோம். பத்து ரூபா தம்பி.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பத்திரமா ஊர் போய் சேர்ந்துட்டான்.
என்னடா லூட்டு மொத்தமே காலி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவன் பாரு எப்படி பிறகுறான் பாரு. ஐயோ ஐயோ.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
என்னப்பா மர நீ
நல்லா கம்பேக்கா, நல்லா பாத்துக்கோங்க. பத்து கிலோ அடிக்கிறேன்.
முடியல முடியல.
பத்து கிலோ ரெண்டு கிலோ.
ஆ thank you.
अरे भाई मेरे को लूट लेने दे यार।
அவன் ஏதோ சொல்கிறான்டா இந்த உலகத்துக்கு. இந்த வரான் பாரு பைக்கில் ஒருத்தன் அஜினரு வில்லு அடிச்சது சொல்லு போ. ஆனால் ஓஸ் கிளிப்பு அடிக்கிறது.
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ண.
அவன் பாரு இரநூத்தி ரெண்டுக்கெல்லாம் ஒரு கிலோடா.
புள்ள மாதிரி. டேய் உன்னை தெரியும்டா எனக்கு.
போட்டு விடு.
சார் ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
கிட்ட ஒரு கன் ஏற்றுக்கோயன் திருப்பும் எடுத்துப்பேன். இல்லைன்னா வெஸ்ட்டு ஹெல்மெட் எடுத்துக்கோயன் திருப்பும் வாங்கிப்பேன். ஒரு ஐ இரநூறு டேமேஜ் கிட்டத்தட்ட பண்ணிட்டு பின்னாடி வந்து ஓசிக்கில் எடுத்தா எப்பட்றா?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அக்கா மவனே நூத்தி பத்து டேமேஜ்.
பாரு பாரு பாரு.
சாவுடா.
ஏன் அவனுடைய இன்னொருத்தனா வி வி ஏ அதில் ஆரம்பிக்கிறான் பாரு அவனும். கில்லாச்சின்னு போயிட்டீங்கடா. டேய் கில்லு என்னுடைய சாமி மாதிரிடா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னடா சொல்றதாகுது? ஏ வீட்டுக்கு இருக்கிறேன்னா என்ன?
ஏய் எப்படிடா செத்தாங்க? நான் ஆக்கர் எதாச்சும்.
ஏய் இன்னொருத்தன் செத்தானா? அது எப்படா செத்தான்? பாம் பக்கடியா?
பாம்புன்னா என்ன தெரியுமா உனக்கு? ஒரே பாம்.
ஏ பயா நாங்க சரியான பாம்பு பக்கிறீங்க.
ஏ டவுன்டா அமர அவனை
ஒரு சுறவழி கிளம்பியதே.
அடிச்சிடா.
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா சேலையில பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
ஐயோ அச்சிட்டான். ஏன் மேல ஒருத்தன் தான் பாரு, அவனை முடிச்சுடுறான்.
ஏய் என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எனிமிக்கிறானா மேல?
டேய் எவ்வளோடா அந்த பொண்ணு வெடிக்குது? சத்தியமா எனக்கு வெறுப்பாயிடுச்சு.
என்னடா ஃபோன் வேற கோளாறு கொடுக்குதுடா.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு
போனே கோளாறெல்லாம் கொடுக்க கூடாது, நல்லபடியா இருக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
யாரா டி அவ்வளோ டேமேஜ் பண்ணி?
நானும் தானே அழுத்தி புடுறா, அப்படியே அழுத்தி புடு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
அவன் ஒருத்தன் அழுத்தி பிடிக்கிறானோ அவனே போய் அடிப்பான். இது வந்து என்னுடைய திருக்குறள் தெரியுமா?
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி
எங்க இருக்கான் வா, எங்க நிக்கிறான் வா, நிக்கிறான் வா.
அவன் தான் இந்த திருக்குறள் மட்டும் ஃபாலோ பண்றான். நம்ம போயாச்சிடலாம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
வா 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 வா. என்னடா ஓட்டானா? ரிவ்யூ வேற பண்ணிட்டு ஓட்டானோ?
உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓட்டான் உன் teammate. Array bye go go, array bye squad coming bro go go அப்படின்னு நிற்பான். ஓட்டுப்பான் அவன் தானே.
யார் பெற்று புள்ளியோ.
ம் பாத்தியா, நீ மட்டும் மெடிக்கெட் தனியாக இருக்கிற.
சைலன்சர் இருந்தா பங்கமா அடிக்கலாம்.
ம் என்னடா ட்ரெஸ் அது?
நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
மஜாவா இருக்கே. இது எங்கடா போறது?
ஏன்டா வேணாம் ப்ரோ, அவன் பாட்டுக்கு அடிச்சுனே இருக்கிறான், போய் போய் செத்துனே. ஏய் இதுடா இங்க வரான் பாருடா,
எங்க வரான்?
கார்ல வரான் பாரு.
ராஜினர் வில்லு அடிச்சது சொல்லு,
அவனை அவனை மிந்திரான் அவன் அவனை ஓட்ட.
இவனோட வில்லு பொய்க்காது.
டேய் ரிவ்யூ பண்ணி போயிட்டான்டா, டேய் ரிவ்யூ பண்ணி போயிட்டான்டா, டேய் ரிவ்யூ பண்றான்டா.
உர்றா, நம்மளுக்கு கில் வரும், ரிவ்யூ பண்ணிட்டு உர்றா.
பேரே கெடுக்குறாங்க பாத்தியா?
ம் உர்றா, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ம்
இதுல இங்கே இருக்கலாம் இராடி, ஏதாச்சும் வரோம், ஒரு ஸ்குவாட் வரோம் இருடா.
சரிவா, நம்ம காத்திருந்து புலி எப்பவுமே படுங்கு பதுங்குறது பயத்துக்காக இல்லை, பாயத்துக்காக.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். கொய்யால.
ரிவ்யூ பண்ணுகிறான் பாரு பீமா சிட்டியில்.
ஏ அங்க ஓடுறான் பாரு, பையன் ஒருத்தன் ஓடுறான் பாரு.
ஏதோ மார்க் பண்ணுறா.
அதுக்கு முன்னாடி அந்த ஆ டீம் பைக்கு விட்டுரு.
டே அடிச்சிட்டான்டா. டே அரே பாய்ஸா சூப்பரா ரே.
வா பிரச்சனை பண்ணலாம்னு சொல்றவன் தான் ரக்கட் பாய்.
ஆனால் நீ டேமேஜ் குத்துக்கும் கில்லுக்கும் சம்மந்தமே இல்லைடா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எனிமி ஸ்பாட் இருந்தாலும் சரி, நாங்க வர்ற மாதிரி இல்லை, நாங்க போய் அடிக்கணும்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
ஏ ஒருத்தன் பறந்து வரான் பாருடா.
ஓட்டான்டா.
ஏய் அடிச்சியாடா நீ?
இல்லடா
ஏய் ஒருத்தன் பறந்து வந்தான்டா.
பறந்தெல்லாம் வரல, குத்தான் ஒருத்தன். ஏ பறந்து போயிட்டான்டா ஒருத்தன். ஏப்பா தம்பிங்களா செத்தாங்க போங்கப்பா.
டேய் யார் அடிச்சிருந்து? செம்ம டேமேஜ் இங்கே ஒருத்தனுக்கு.
சூறாவளி கிளம்பியதே.
ஏ டிராப்டா.
அமர் வராங்க. யாருக்கிட்ட?
அமர் இருக்கியா?
ஃபுல்லா சுத்தி போட்டாங்க, சுத்தி போட்டாங்க, திருமலை போன் பண்றான்டா.
சுத்து சுத்து போட்டாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அந்த மரத்து பின்னாடி போயிட்டான். மறைந்திருந்தும் தாக்கும் எனிமி பயலே.
என்ன இது?
சினு வெயிட் பண்ணி விளையாடி போய் அடிச்சிடலாம் ஈஸியா. சொல்லிட்டே இருந்தேன்பா தம்பி. ரோல் போடு. அச்சண்டா டீம்மேட்டு.
ஏய் வாடா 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 டேய் வாடா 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 வாடா, மேல பாடுறா மேல பாடுறா மேல பாடுறா, டேய் மேல பாடுறா.
டேய்
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க
அச்சண்டா டேய் டேய் வாடா டீம்மேட்டு. டேய் வாடா வாடா வாடா, சூப்பரா டேய், you are bro player.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஐயோ ஏதோ போட்டோம்டா.
சூறாவளி கிளம்பியதே.
ஏய் ஏன்னா இது ஹெல்த் இப்படி போறீங்க?
ஐயோ ஐயோ ஏய் குளோல் போடு.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பா கையில் இல்லடா உயிர்.
எது?
டேய் இன்னும் ரெண்டே மூணே பேர்ரா.
அந்த நேரத்துல
மறைந்திருந்து தாக்குறான்டா அந்த பையன்.
மறைஞ்சு இருந்து தாக்குறாடா டேய்.
பொறி உண்ட சைஸ்ல அப்படின்னு சுண்டி விட்டு.
காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோ காட்டுறீங்களா எல்லாரும்?
அந்த நெருப்புக்கே அவனை ஓடிடணும்டா அவன்.
எங்கடா அவன் மரத்து பின்னாடி இருக்கிறான். குளோல் போட்டோம்டா. ஏய் புல்லட் வேஸ்ட் பண்ணாதடா. காலிடா அவன். சாவடா செத்த போயிடு. டேய் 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 குளோல் போடுறா. டேய் டேய் என்னடா இது?
டேய் டேய்
எப்படா கையில?
அரே பாய் டேய் டேய் பின்னாடிடா டேய். சை
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி
ஈஸியா போயாச்சுன்னுக்கலாம்.
ஐயோ
ரிங்குன்னு சுத்தி.
போயா போச்சு,
ஐயா சேலஞ்ச் போச்சு.
வட போச்சே.
மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாத்துக்கலாம்.
என்னடா போயாச்சுன்னுக்கலாம் டேய்.
டேய் ஸ்கைல விட்டான்டா சைலண்ட் வெறுப்பாயிடுச்சு எனக்கு.
ஆ டேய் ஸ்கைல் மட்டும் இல்லைன்னா கன்ஃபார்ம் நம்ம வச்சுருக்கலாம்.
ம்.
விடு சேலஞ்சு, நீ நானு சேர்ந்து பத்து கிலோ அவ்வளோதான்.
என்ன பங்கு? டன்னா?
டபுள் டன்னு.